ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஈஸியான hotal style tifan sambar பார்க்கலாம். 100 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுட்டு கொழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததும் நல்லா மத்தில் கடைஞ்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு சாம்பார் தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஒரு 3 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, மிளகு, சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகா நல்லா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா அது வணங்குந்தும் தக்காளி சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய் போடுறதா இருந்தால் தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வணக்கிடுங்க. நான் தக்காளி போடாததுனால, காய் போடாததுனால தக்காளி போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து சாம்பார் தூள், இதோட சாம்பார் தூள் தான் ஸ்பெஷல் ரொம்ப. இதுக்கு வந்து நீங்கள் சக்தி மசாலா சாம்பார் தூள் மாதிரி போடுறீங்களா, அந்த மாதிரி சீரகம்லாம் அதிகமாக போட்ட சாம்பார் தூளில் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் நார்மலாக வீட்டுக்கு அரைச்சிட்டா கூட இந்த சாம்பார் செய்யும் போது மட்டும் கொஞ்சமாக சீரகமும் தனியாவும் வறுத்து போட்டிங்கன்னா ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். அதுதான் இந்த ஹோட்டல் சாம்பாருக்கான டிப்ஸு. நல்லா தக்காளி வணங்குனதும் தேவையான அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா வணக்கி விட்டதும் வேக வச்சிருக்கிற பருப்பு அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இதே இந்த மெத்தேடில் தான் ஹோட்டல்லலாம் சாம்பார் செய்வாங்க. நம்மளுக்கு தான் அது டேஸ்ட்டாக எப்படி செய்வாங்களோன்னு நினைப்போம். அதோட டிப்ஸ் இது தாங்க. நம்ம நார்மலாக சாம்பார் தூள் அரைக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த ஹோட்டல் டேஸ்ட்டு வர்றதில்ல. அந்த டேஸ்ட்டு வரணுன்னா கொஞ்சம் தனியாவும் கொஞ்சம் சீரகமும் லைட்டாக வறுத்து அரைச்சி அந்த நீங்கள் வீட்டு சாம்பார் தூளோட இதுவும் சேர்த்து போட்டிங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆகிடும். நல்லா சாம்பார் கொதி வந்த உடனே கைப்பிடி பச்சை கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டு உடனே இறக்கிடணும்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசைன்றதுனால இதை தோசைக்கு போட்டு காட்டிருக்கேன். ஆனால் இது வந்து தோசையை விட நல்லா கொல கொலன்னு முந்திரியோடு போட்டு நல்லா பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு மேலே இதை தளர இந்த சாம்பாரை ஊற்றிட்டு சட்னியோடு வச்சு உளுத்தம் வடையோடு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.